வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
நவம்பர் 21ஆம் தேதிக்கான அந்த பகுதியில ஒரு கூர்மையான கேள்வி இருக்கு. அந்த கேள்வியை நான் முதல்ல உங்ககிட்டயே கேக்குறேன்.
கேளுங்க.
உயர்நிலையை அடைய விரும்பாத உங்களை வேறு யார்தான் உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது இது ஒரு நேரடியான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்வி.
ஆமா, இது யாரையும் குத்தம் சொல்றதுக்கான கேள்வி இல்ல. ஆனா நம்ம வளர்ச்சிக்கு நாம தான் முழு பொறுப்புங்கிற ஒரு பெரிய உண்மைய இது நேரா சுட்டி காட்டுது. இந்த ஒரு வரிய வச்சுக்கிட்டு தற்சார்புங்கிற இந்த முழு தத்துவத்தையும் நம்ம ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. முதல் தடவை இதை கேட்கும்போது ஆமா இது தெரிஞ்ச விஷயம் தானேன்னு தோணலாம். ஆனா சித்பவானந்தர் இந்த ஒரு ஐடியாவை எடுத்து நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு தளத்திலையும் எப்படி பொருத்தி பார்க்கறாருங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமே.
ஒவ்வொரு தளம்னா எதை சொல்றீங்க?
நம்ம உடல், அப்புறம் நம்ம அறிவு, அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீகம். இந்த மூணுலையும் இந்த தனக்குத்தானே துணைங்கிற கருத்து எப்படி ஒரு அஸ்திவாரமா இருக்குன்னு அவர் விளக்குற விதம் ரொம்ப ஆழமானது. இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி.
சரி, அப்போ முதல் தளத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். உடல். அவர் கொடுக்கிற உதாரணம் ரொம்ப சிம்பிள். நாம சாப்பிடுற சாப்பாட்டை நாம தான் ஜீரணம் பண்ணணும்.
ஆமா,
நமக்காக வேற யாரும் அதை செய்ய முடியாது. அதனால உடல் வளர்ச்சி முழுக்க முழுக்க நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்றாரு. இது ரொம்ப அடிப்படையான விஷயமா தெரியுது.
அடிப்படை தான், ஆனா அதோட ஆழத்தை பாருங்க. இப்போ நீங்க ஜிம்முக்கு போறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
உலகத்திலே பெஸ்ட் ட்ரெயினரை நீங்க வேலைக்கு வைக்கலாம். அவர் உங்களுக்கு என்ன சாப்பிடணும், என்ன உடற்பயிற்சி செய்யணும்னு ஒரு அட்டவணையே போட்டு கொடுக்கலாம்.
ஆமா.
ஆனா இந்த புஷ்அப்ஸை நீங்க தான் எடுத்தாகணும், அந்த பளுவை நீங்க தான் தூக்கியாகணும். அவர் உங்களுக்காக அதை செய்ய முடியாது இல்லையா?
செய்ய முடியாது. வலி நம்மளோடது.
அதே மாதிரி தான் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் செஃப் சமைச்சு கொடுத்தாலும் அதை ஜீரணம் செஞ்சு சத்து எடுக்கிற வேலையை உங்க உடம்பு தான் செய்யணும். வளர்ச்சிங்கிறது உள்ள இருந்து நடக்க வேண்டிய ஒரு ரசவாதம்.
ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் மாதிரி.
கரெக்ட். வெளியிருந்து வர உதவியெல்லாம் ஒரு தூண்டுகோல் மட்டுமே. இதுதான் முதல் பாடம்.
நீங்க சொல்றது சரிதான். அந்த செயல்பாடு நம்மளோடது, அந்த வலி நம்மளோடது. அப்பதான் வளர்ச்சியும் நம்மளோடதா இருக்கும். சரி, உடம்புக்கு இது ஓகே. ஆனா அறிவு வளர்ச்சி அங்கேயும் இதே விதி வேலை செய்யுமா? ஏன்னா நமக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் இருக்காரே. சித்பவானந்தர் சொல்றாரு, ஆசிரியர் ஒரு வழிகாட்டி மட்டுமே, கற்கும் காட்சியை நாம் தான் செய்ய வேண்டும்னு. இது ஒரு விதத்துல ஆசிரியரோட பங்கு குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இல்லையா?
இத இப்படி பார்க்கலாம். ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வரைபடத்தை கொடுக்கலாம், ஒரு புதையல் எங்க இருக்குன்னு வழிகாட்டலாம், அந்த புதையலை அடைய என்னென்ன கருவிகள் வேணும்னு சொல்லிக் கொடுக்கலாம்.
சரி.
ஆனா அந்த பயணத்தை மாணவன் தான் தனியா நடந்தாகணும். ஒரே வகுப்புல ஒரே ஆசிரியர் பாடம் நடத்துவார். ஆனா ஒரு மாணவன் முதல் ரேங்க் வாங்குறான், இன்னொருத்தன் தேர்ச்சி பெறவே கஷ்டப்படுறான். ஏன் இந்த வித்தியாசம்?
அவனோட தனிப்பட்ட முயற்சி, அவனோட கவனம்.
கரெக்ட். அந்த தனிப்பட்ட முயற்சி தான் தகவலை ஞானமா மாத்துற மேஜிக். ஆசிரியர் கொடுக்கறது தகவல், அதாவது இன்ஃபர்மேஷன்.
ஓகே.
அத மாணவன் உள்வாங்கி சிந்திச்சு அசை போட்டு தன் அனுபவத்தோட இணைக்கும் போதுதான் அது அறிவா, அதாவது நாலேஜா மாறுது.
புரியுது.
அந்த அறிவை வாழ்க்கையில பயன்படுத்தி அதோட பலனை உணரும் போதுதான் அது ஞானமா, விஸ்டமா மலருது. இந்த முழு ப்ராசஸும் ஒரு தனிநபர் பயணம். ஆசிரியர் ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி.
ஒரு தூண்டுகோல்.
அந்தே. அவர் அந்த மாற்றத்தை வேகப்படுத்தலாம், ஆனா அந்த மாற்றம் மாணவனுக்கு உள்ளதான் நடக்கணும். அதனால ஆசிரியரோட பங்கு முக்கியம்தான், ஆனா அது ஒருபோதும் மாணவனோட முயற்சியை ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
தெளிவா புரியுது. அப்போ ஆசிரியர் எவ்வளவு சிறந்தவரா இருந்தாலும் மாணவன் கிட்ட அந்த கத்துக்கிற ஆர்வம், அந்த முயற்சி இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்ல. சரி, உடல், அறிவுன்னு ரெண்டு தளங்களை பார்த்துட்டோம். இப்ப சித்பவானந்தர் மூணாவது தளத்துக்கு, அதாவது அருள் துறைக்கு, ஆன்மீகத்துக்கு வர்றாரு.
ஆமா.
அங்கேயும் நாமே தான் முயல வேண்டும் சொல்றாரு. இங்கதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது.
என்ன சந்தேகம்? கேளுங்க.
ஆன்மீகம்னாலே குருவின் அருள், இறைவனின் கருணை, சரணாகதி, இந்த மாதிரி விஷயங்களை தானே நாம அதிகம் பேசுறோம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நாமே தான் முயல வேண்டும்னு சொல்றது கொஞ்சம் ஒரு மாதிரி அகங்காரமான கருத்தா தெரியலையா? நான் ஏன் முயற்சியாலேயே முக்தி அடைவேன்னு சொல்ற மாதிரி இல்லையா இது?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் வரும். சித்பவானந்தர் சொல்றது என்னன்னா, அருளுங்கிறது மழை மாதிரி.
மழை மாதிரி.
ஆமா, அது எல்லா இடத்துலயும் பொழியுது. ஆனா நாம நம்ம பாத்திரத்தை திறந்து வச்சாதானே அதுல தண்ணி நிறையும். அந்த பாத்திரத்தை திறந்து வைக்கிற வேலை தான் நம்ம முயற்சி.
ஓ, அப்போ முயற்சிங்கிறது அருளை பெறுவதற்கான தகுதி.
கரெக்டா சொன்னீங்க. நமக்காக வேற யாரும் தியானம் செய்ய முடியாது. நமக்காக வேற யாரும் சுயபரிசோதனை பண்ணி நம்ம கோபத்தையும் பொறாமையும் ஜெயிக்க முடியாது. அதெல்லாம் நாம செய்ய வேண்டிய inner game.
O, inner game and outer game. நீங்க சொல்றது நல்லா புரியுது. கோவிலுக்கு போறது, சடங்குகள் செய்யறதெல்லாம் அவுட்டர் கேம்.
மந்திரத்தை கொடுக்கலாம், ஆனா அந்த மந்திரத்தை நாம தான் ஜெபிக்கணும். அந்த வழியில நாம தான் நடக்கணும்.
சரி.
ஒருத்தரோட ஆன்மாவின் விடுதலை அவரோட கையில தான் இருக்குங்கிற ஒரு ஆழமான பொறுப்புணர்ச்சியை தான் இது கொடுக்குதே தவிர அகங்காரத்தை இல்ல. அருள் வேணும்னா அதுக்கு தகுதியான பாத்திரமா நாம மாறணும். அந்த மாற்றத்துக்கான முயற்சி நம்மகிட்ட இருந்து தான் வரணும்.
இதுதான் உச்சக்கட்ட தனிப்பட்ட பொறுப்பு.
ஆமா.
இப்போ தெளிவா புரியுது. ஆக உடல், அழிவு, ஆன்மீகம் மூணு தளத்திலுமே அடிப்படை விதி ஒண்ணுதான். வளர்ச்சி உள்ளிருந்து வரணும். அதுக்கு நாம தான் முழு பொறுப்பு. இந்த சிந்தனையோட உச்சமா அவர் ஒரு வரி சொல்றார், யாண்டும் தனக்குத்தானே சுற்றம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த வரி அது.
எல்லா நேரத்திலயும் நமக்கு நாமே தான் உறவினர். இத கேக்கும்போது ஒரு பக்கம் இது ரொம்ப எம்பவரிங்கா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இது ஒரு தனிமையான கருத்தோன்னு தோணுது. உனக்கு நீதான், வேற யாரும் இல்லைன்னு சொல்ற மாதிரி.
அது பார்க்கற பார்வையை பொறுத்தது. இத ஒரு தனிமையா பார்க்காம ஒரு விதமான உள் சுதந்திரமா பார்க்கலாம்.
உள் சுதந்திரமா?
யோசிச்சு பாருங்க, நம்ம சந்தோஷத்துக்கும் வளர்ச்சிக்கும் நம்ம மத்தவங்களோட அங்கீகாரத்தையோ பாராட்டையோ சார்ந்திருந்தா என்ன ஆகும்?
அவங்க பாராட்டினா சந்தோஷம், திட்டினா துக்கம். நம்ம கண்ட்ரோல்ல எதுவும் இருக்காது.
கரெக்ட். நம்ம வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஆயிடும். ஆனா உங்களுக்கு தேவையான சக்தி, உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு நீங்க உணரும்போது நீங்க ஒரு விதமான ஸ்திரத்தன்மையை அடைவீர்கள்.
மத்தவங்களோட ஆதரவு கிடைச்சா நல்லது. ஆனா அது கிடைக்கலைனாலும் உங்க பயணம் நிக்காதுங்கிற ஒரு தைரியம் வரும். இது மத்தவங்கள விட்டு விலகிறது இல்ல, மத்தவங்கள சார்ந்து வாழாம இருக்கிறது.
ஆமா, இதுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. டிபெண்டன்சிக்கும் ரிலேஷன்ஷிப்க்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி.
எக்ஸாக்ட்லி.
சரி, இந்த அற்புதமான கருத்தை இன்னும் ஆழமாக்க சித்பவானந்தர் மாணிக்க வாசகரோட திருவாசகத்திலிருந்து ஒரு வரிய மேற்கோள் காட்டுறார். அது தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமாரென்ன மாயம்.
இது ஒரே வரியில ஒரு பெரிய தத்துவத்தையே அடக்கி வச்சிருக்கு.
நிச்சயமா. இத நாம பிரிச்சு பார்க்கலாமா?
பார்க்கலாமே. இந்த வரியை நாம மூணு பகுதியா பிரிக்கலாம். முதல் பகுதி தாமே தமக்குச் சுற்றமும்.
இது நாம இவ்ளோ நேரம் பேசினதுதான். நமக்கு நாமே தான் உண்மையான நிரந்தரமான உறவு.
ஆமா, இது ஒரு நிலை. சித்பவானந்தரோட கருத்தை அப்படியே இது உறுதிப்படுத்துது.
சரி, அடுத்த பகுதி தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தாமே தமக்கு விதிவகையும். நமக்கு நாமே தான் நம்ம விதியை உருவாக்கும் வழிமுறைங்கிறாரு.
ஆமா.
நம்ம ஊர்ல ராசி பலன், ஜாதகம், கிரகச் சூழ்நிலைன்னு விதிய வெளியே தேடிட்டு இருக்கோம். ஆனா மாணிக்கவாசகர் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே your fate is in your ஹேண்ட்ஸ்னு சொல்லிட்டு போயிருக்கார்.
எக்ஸாக்ட்லி. இது ஒரு புரட்சிகரமான கருத்து. விதிங்கிறது வானத்திலிருந்து நம்ம மேல திணிக்கப்படுற ஒரு விஷயம் இல்ல. அது நாம ஒவ்வொரு நாளும் நம்ம எண்ணங்களால, நம்ம செயல்களால, நம்ம முயற்சிகளால செதுக்கிற ஒரு சிற்பம்.
அப்போ விதி வழியே மதி போகும்னு சொல்றது?
இங்க மதி வழியே விதி போகும்ங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது இல்லையா? நம்ம புத்தியும் முயற்சியும் தான் நம்ம விதியை நிர்ணயிக்குது. இது எவ்ளோ பெரிய பொறுப்பையும் அதே சமயம் எவ்ளோ பெரிய சுதந்திரத்தையும் நமக்கு கொடுக்குது பாருங்க. நம்ம யாருடைய கையிலயும் பொம்மை இல்ல.
நம்ம வாழ்க்கையோட கதைய நாம தான் எழுதுறோம். உண்மையிலே இது ரொம்ப சக்தி வாய்ந்த வரி. சரி, இப்ப அந்த வரியோட கடைசி பகுதிக்கு வருவோம். அது ஒரு பதிலா இல்லாம அடுக்கடுக்கான கேள்விகளா இருக்கு. யாமார், எமதார், பாசமார் என்ன மாயம்?
ஆமா, இதுதான் தத்துவ விசாரணையோட உச்சம்.
அது என்ன சொல்ல வருது?
முதல் ரெண்டு பகுதிகள் ஒரு உறுதியான பதிலை கொடுத்துச்சு. உனக்கு நீதான் துணை, உன் விதியை நீதான் உருவாக்குகிறாய். அந்த பதில்களை உள்வாங்கின ஒரு மனசு அடுத்த கட்டத்துக்கு போகுது. அது தனக்குள்ளேயே கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
என்ன கேள்விகள்?
யாமார், நான் யார்? இந்த உடம்பா, மனசா, இல்ல இதுக்கு மேல வேற ஏதாச்சும் இருக்கா? அப்புறம் எமதார், எனக்குரியவர்கள்னு நான் நினைக்கிறேன் அப்பா, அம்மா, நண்பர்கள், இவங்களுக்கும் எனக்கும் உள்ள உண்மையான தொடர்பு என்ன?
அப்போ பாசமாருங்கிறது?
நான் வச்சிருக்கிற அந்த பந்த பாசங்கிறது என்ன? அதோட உண்மையான தன்மை என்ன?
அப்போ இந்த என்ன மாயங்கிறது இவையெல்லாம் பொய்ன்னு சொல்றதா இல்ல ஒரு ஆச்சரியத்தோட கேக்குறதா?
அது ஒரு விரக்தியில கேட்கிற கேள்வி இல்ல, அது ஒரு ஆழமான தத்துவார்த்த பார்வை. நமக்கு நாமே தான் நிரந்தரமான துணை, நம்ம விதியை நாம தான் நிர்ணயிக்கிறோம்னா, அப்போ இந்த உலகத்துல நம்ம மத்தவங்களோட வச்சிருக்கிற உறவுகளோட அர்த்தம் என்ன? அது நிலையானதா, இல்ல காலப்போக்குல மாறக்கூடிய ஒரு தோற்ற மயக்கமா, ஒரு மாயையா?
இது ஒரு பதில் தேடுற கேள்வி இல்ல.
இல்ல, இது உங்களை இன்னும் ஆழமான சிந்தனைக்குள்ள தள்ளுற ஒரு கேள்வி. சுயசார்புங்கிற கருத்தோட தர்க்க ரீதியான அடுத்த கட்டம் இது. இது உங்களை நான் என்ற மையப்புள்ளியை நோக்கி திருப்புது.
அப்படியானால் இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பெரிய பயணம் போயிருக்கோம். சாப்பாட்டை ஜீரணம் பண்றதுங்கிற ஒரு சாதாரண உடல் உண்மையில ஆரம்பிச்சு, ஒரு மாணவனோட தனிப்பட்ட முயற்சிக்கு வந்து, அங்கிருந்து ஆன்மீகத்துல நம்மளோட பங்கு என்னன்னு பார்த்து, கடைசியா நமக்கு நாமே நிரந்தர துணை, நம்ம விதியோட எஜமானர் நாம தான்னு ஒரு பெரிய இடத்துல வந்து நிக்கிறோம்.
ஆமா, ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம திரும்பவும் தெளிவுபடுத்தணும்.
சொல்லுங்க.
தற்சார்புங்கிறது தனிமைப்படுறது இல்ல, அது மத்தவங்களோட உதவியை நிராகரிக்கிறதும் இல்ல. வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், நண்பர்கள், சமூகம் இவங்க எல்லாரும் நம்ம பயணத்துல ரொம்ப முக்கியமானவங்க.
அவங்க பங்கு கண்டிப்பா இருக்கு.
இருக்கு. ஆனா அவங்க நம்ம கூட நடக்க முடியுமே தவிர நமக்காக நடக்க முடியாது. அந்த பயணத்தை நாம தான் முன்னெடுக்கணும். நம்மகிட்ட அந்த உள்சக்தி இருக்குங்கிறத உணர்றது தான் இதோட நோக்கம். அது ஒரு பலவீனமான சார்பு நிலையிலிருந்து ஒரு ஆரோக்கியமான கூட்டு முயற்சிக்கு உறவுகளை மாத்தும்.
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. சரி, இந்த உரையாடலோட இறுதியில நம்ம நேர்களுக்காக ஒரு சிந்தனையை கிளறுகிற கேள்வியோட நான் முடிக்கிறேன்.
ஓகே.
சித்பவானந்தர், மாணிக்கவாசகர் இவங்களோட கருத்துப்படி நம்ம வளர்ச்சிக்கு நாம தான் முழு பொறுப்புன்னா, அப்போ நம்ம மத்தவங்களுக்கு எப்படி உண்மையாவே உதவ முடியும்? ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது உன் வளர்ச்சி உன் கையில தான் இருக்குன்னு சொல்றது சரியா? ஒரு வழிகாட்டியா இருக்கிறதுக்கு அப்புறம் இன்னொருத்தரோட வளர்ச்சி பயணத்துல நம்மளோட உண்மையான பங்கு என்னவா இருக்க முடியும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.